உடனே இந்த டால்வாண்டி சொன்னதைத்தான் இந்த ஸ்டாலினுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். டால்வாண்டி சொல்கிறார், நீங்கள் என்னிடம் ஆதரவு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. என்னை சிறையில் வைத்திருக்கக்கூடிய இந்திரா காந்தியின் வேட்பாளர் நீங்கள், ஆனாலும் நான் உங்களுக்குத்தான் வாக்களிப்பேன். நான் இந்திரா காங்கிரசின் கடும் எதிரி, ஆனாலும் இந்திரா நிறுத்தி வைத்திருக்கிற உங்களுக்குத்தான் நான் வாக்களிப்பேன். ஏன் தெரியுமா? நீங்களும் நானும் ஒரே இனத்தை சார்ந்தவர்கள், சீக்கிய இனத்தை சார்ந்தவர்கள். எனவே நமக்குள் ஆயிரம் கருத்து மோதல்கள் இருக்கலாம், முரண்பாடுகள் இருக்கலாம். ஒரு சீக்கியன் இங்கிருந்து குடியரசுத் தலைவர் நாற்காலியில் அமரக்கூடிய சூழல் வந்திருக்கிறது என்றால், அந்த சீக்கியனுக்கு பின்னாலே இருப்பவர்கள் யார்? அந்த இடத்தில் கொண்டு போய் நிறுத்துவதற்கு உதவியாக இருப்பவர்கள் யார்? அவர்கள் நமக்கு உற்றவர்களா அல்லது நமக்கு பகைவர்களா? கருத்தளவில் நம்மோடு சேர்ந்தவர்களா அல்லது மாற்று கருத்து கொண்டவர்களா என்பதையெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.